நம்மால் எப்படி தெரியுங்களா, எல்லாமே அடுத்த ஆள்கிட்ட இருந்து வாங்கிக்கணும்னு பாக்குறான். எப்படி முடியும்? நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிய, உங்களுக்காக ரமண மகரிஷியோ அரவிந்தரோ ராமகிருஷ்ணரோ விவேகானந்தரோ இல்ல நீங்க கும்பிடுற எந்த சாமியாரோ உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது. எனக்கு யாரை பத்தி கவலை கிடையாது. நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிய, நீங்க கும்பிடுற எந்த ஒரு சாமியாரும் உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது. இந்த தைரியமே நமக்கு வரல, தெளிவே நமக்கு வரல. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ரமண மகரிஷி உட்கார்ந்து இருந்தார். ஒருத்தர் நேரா போய் காலில் விழுந்தான். பேசாம உட்கார்ந்து இருந்தார். அவர் ஆனா அக்னாலஜே பண்ண மாட்டார், விழுந்ததுக்கெல்லாம் அக்னாலஜ் பண்ண மாட்டாரு. அவன் எந்திரிச்ச உடனே ரமணரை கேட்டான், இந்த நான் யாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குதாமே. ஆமா. அதுக்கு நான் யாருங்கிற கேள்விக்கு நீங்க விடை கண்டுபிடிச்சிட்டீங்களாமே. ஆமா. அப்ப நான் யார் அப்படின்னு எனக்கு சொல்லுங்களேன்னா. ம் நான் யாருங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களாமே, அப்ப நான் யாருங்கிறத எனக்கு சொல்லுங்களே அப்படின்னா. அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? முட்டாள், நான் நான் யார் என்றுதான் கண்டுபிடித்தேனே ஒழிய நீ யார் என்பதை கண்டுபிடிப்பது என்னுடைய வேலை இல்லை. இன்னைக்கு எத்தனை குரு அப்படி சொல்லுவான். இப்ப சொல்லிவிட்டு போட்டுமா? நான் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு யாராவது விடை சொல்ல தொடங்கினால் அவர் குருவே அல்ல, அவர் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குகிறார் என்பது பொருள். ஏன்னா நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அது, நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு நான் யாருங்கிற கேள்விக்கு விளக்கம் சொல்லி தரேன்னு யாராவது ஒரு குரு வந்தா அவர் குருவே இல்லை. அவர் உங்க வாழ்க்கையை நாசமாக்குறாரு, உங்களுடைய வாழ்க்கையை டோட்டலாவே ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறாரு. நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். இருக்கும் இடத்தை விட்டு இல்ல.